நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பாரம்பரியமான தேங்காய் திரட்டுப்பால் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஸ்வீட்டுங்க, டக்குன்னு பண்ணிடலாம். ரொம்ப அருமையான சுவையுடனும் டேஸ்ட்டுடனும் இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற அருமையான அல்வா. இது வந்து ஆரோக்கியமானதும் கூட. இப்போ இந்த தேங்காய் திரட்டுப்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். அதை நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நல்லா கரிஞ்சு போகாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஆர்ட்டுன்னு வேறு பா பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதோட நாலு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் வந்து அரை கப் எடுத்திருக்கேன். அரை கப் தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம அரைச்சிக்கிட்டு வந்த பாசிப்பருப்பும் ஏலக்காயும் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை அரை கப் சேர்த்துருக்கேன். இப்போ அது கூட அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும் அரைச்சா. இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதில் பொடியை கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். அதோட முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நாட்டு ச சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லத்தை கரைச்சி கொஞ்சமாக தண்ணி விட்டு க கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா முந்திரியும் திராட்சையும் வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். தேங்காய் பாருங்கள், இந்த மாதிரி செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கணும். அடுத்தது அதே கடாயில் இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நாம் அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது ஒரு மூடி தேங்காய் இருந்தால் போதுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிட்டேன். நல்லா கடாயில் ஒட்டாமல் வரணும். நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா இப்போ தான் ஒட்டாமல் வருது. சூப்பராக பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ நம்ம முந்திரி, திராட்சை, தேங்காய் வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கிலேயே ஏலக்காய் போட்டதுனால இதில் ஏலக்காய் சேர்த்த தேவையில்ல. ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய தேங்காய் திரட்டுப்பால் அல்வா. சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். துளி கூட ஒட்டலை பாருங்கள் கடாயில். இப்போ இன்னும் க லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கேன். அவ்வளோதாங்க, நம்ம தேங்காய் திரட்டுப்பால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக கரண்டியில் ஒட்டாமல் சூப்பராக வருது பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் செய்ய சொல்லி கேட்பாங்க வீட்டில். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.